சிவா இருக்கிறவரை சிந்துவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மையை சொல்லணும் அப்படின்னா சிவா இருக்கிறவரை சிந்துவை எந்த ஒரு ஆபத்தும் நெருங்க கூட முடியாது அப்படின்னு சொல்லலாம். இப்போ லாஸ்ட் எபிசோட் பார்த்திருப்பீங்க, அதுல நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்னேகாவோட பிளான் வந்து பக்காவா நடக்குது. ஒருவேளை சிந்துவுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருக்குது அல்ல அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே சாக்கா வச்சு என்ன பண்ணிடலாம் அப்படின்னா சிவாவை பழி வாங்கிடலாம். இதுதான் அவங்களோட எண்ணமா இருந்தது. இப்போ எவ்வளவோ தேடி பாக்குறாங்க, சிந்து எங்கேயுமே காணும், என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி தெரியல. அண்ட் ஒரு கட்டத்துக்கு மேல தேட முடியல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிவாவை கைது பண்ணிடுவாங்க. ஏன்னா என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி ரிசல்ட் தெரியல. அங்க இருந்த மக்கள் எல்லாம் ஒன்னதான்ப்பா சொல்றாங்க, அதனால எங்களால எதுவுமே பண்ண முடியாது, நீ ஒழுங்கு மரியாதையா ஆஜராயிரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒருவேளை சப்போஸ் சிந்து கிடைச்சிட்டாங்க அப்படின்னா இந்த கேஸ் டோட்டலாவே மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் சிந்துவை காணும், அதுதான் இங்க பிரச்சனையுமோ. சோ இப்ப சிவாக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிதான் ஆகணும். ஏன்னா அவருக்கும் வேற ஆப்ஷன் கிடையாது, எப்படியாவது கண்டுபிடிச்சு ஆகணும். அதை விட இப்ப உண்மையிலே சொல்லணும் அப்படின்னா சிவா வந்து சிந்துவை விரும்ப ஆரம்பிச்சிட்டாரு, அதுதான் உண்மையும் கூட. சோ அதனால பாத்தீங்கன்னா அவரும் தேடி அலைகிறாரு. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, காடு ஃபுல்லா தேடி பாக்குறாங்க, அவங்களுக்கும் தெரியல என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அடுத்த கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா மீடியாவும் வந்துட்டாங்க. எல்லாம் யாரோட வேலை நினைக்கிறீங்க, ஸ்னேகாவோட வேலை தான். மீடியாவும் வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஒய்ஃபை கூட்டு வந்து தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி டிவி எல்லாம் சிவா பத்தின விஷயங்கள் ரொம்ப அழகா ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. சோ ஸ்னேகா ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பக்காவா நடந்துகிட்டு இருக்குது. இப்படியே போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா சிவாவை தூக்கி உள்ள வச்சிருவாங்கன்றது மட்டும் ரொம்ப தெளிவா தெரியுது. அண்ட் இப்ப என்ன செய்யறதுனே தெரியல. ஒரு கட்டத்துல போலீஸ் வந்து தேடி கலைச்சு போயிடுறாங்க. இவங்களை காணோம், கைது பண்ணிடலாம் இவரை அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. சிவா தேடிக்கிட்டு இருக்காரு, ஒரு கம்மல் மட்டும் கிடைக்குது. ஓ, அப்ப சிந்து பக்கத்துல தான் எங்கேயோ இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல தேடி பாக்குறாரு. பக்கத்துல என்னையுமே எங்கேயுமே காணும். என்னடா அது கம்மல்லாம் கிடைக்குது, நமக்கு சின்ன சின்ன குழுவெல்லாம் கிடைக்குது, ஆனா எங்க தேடியும் சிந்துவை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஷாக்ல இருக்காரு. சோ இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சிவாவை இதுக்கு மேல வந்து விடக்கூடாது. ஏன்னா பக்கத்துல இருந்தவங்க சுத்தி இருந்தவங்க இவர் தான் தள்ளி விட்டாரு, ஏதோ கண்ணால பார்த்த மாதிரி சொல்றாங்க, இவர் தள்ளி விட்டாரு நாங்க பார்த்தோம் அப்படின்னு சொல்லும் போது போலீஸால என்ன பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியாது. மேபி அதுவுமே ஸ்னேகாவோட ஃபுல் செட்டப்பா இருக்கலாம். சோ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சிவாவை கைது பண்ணிட்டாங்க. நியூஸும் பெருசா ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. அங்க சிவாவோட அம்மா பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க, என்னடா அது இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பாத்தீங்கன்னா அதிர்ச்சியில இருக்காங்க. ஏன்னா அவங்களும் கொஞ்சம் கூட யோசிக்கல. சோ இவன் இப்படி செய்வானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. என்னதான் வெறுப்பு வெறுப்பு கோவம் எல்லாமே இருந்தாலும் நம்ம சிவா இப்படி செய்யக்கூடிய ஆளே கிடையாது அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சோ அதனால பாத்தீங்கன்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, இந்த வேலை சிவா பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அப்ப யார் பண்ணிருப்பா அப்படின்ற ஒரு கொஸ்டின் தான் அந்த இடத்துல வந்துகிட்டே இருக்குது. சீக்கிரமே இது எல்லாத்துக்கும் பதில் கிடைக்க தான் போகுது, அதுவும் சிவாவால தான் கிடைக்க போகுது. இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிந்துவா அங்க இருந்தவங்க, அதாவது அந்த மலைவாழ் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அடிபட்டு கீழே விழுந்தோடனே பார்த்து இவங்களுக்கு உயிரோட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுக்கிறாங்க. அண்ட் அடுத்து கிட்ட போய் பார்த்தா சிந்து உயிரோட இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. உடனே சிந்து அங்க இருந்து கூட்டிட்டு போய் இப்ப ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமே குணமாகி சிந்து வந்து வரதான் போறாங்க. அது வரைக்கும் சிவா தான் அந்த விஷயத்த பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவை கைது பண்ணி உள்ள வச்சிருப்பாங்க. சோ கண்டிப்பா வந்து சிந்து உண்மையை தான் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இதுக்கும் சிவாக்கும் சம்பந்தமே கிடையாதுங்க, அங்க என்ன தள்ளி விட்டது வேற யாரோ, அங்க யாரோ மூணாவது பர்சன் தான் அந்த விஷயத்த பண்ணாங்க, சிவா அதை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சிந்து வந்து சொல்லதான் போறாங்க. அப்பதான் எல்லாருக்கும் உண்மை தெரிய வரப்போகுது. Thank you for வாட்சிங்.